ஊரில் வந்து பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்ட் எலெக்ஷன் வந்து அறிவிச்சிருந்தாங்க, அதில் வச்சுருந்தாங்க. முதல் தடவை வந்து அவங்க தான் வந்து பிரசிடண்டாக இருந்தாங்க. இரண்டாவது தடவை வந்து இது பண்ணும்போது அவங்க வந்து தோத்துட்டாங்க. ஒரு இருபத்தஞ்சி ஓட்டில் தோற்று போனாங்க. இந்த பதவி பிரமாணம் இருப்பாங்கல்ல, அன்னைக்கு வந்து அவங்க தண்ணி இதெல்லாம் அடிச்சுட்டு வந்து ஊரில் அந்த ஓட்டு போட்ட நபர்களை வந்து மாற்று சமூகத்துக்காரவங்களை வந்து அடிக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, எதுக்கு அடிக்கிறீங்கன்னு பக்கத்தில் வந்து நின்ற பையன் ஒருத்தன் வந்து சத்தம் போட, நீ என்னடா கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் அடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வாய்த்தாரால வந்து பெருசாகி கடைசியில் அருவாள் எடுத்துட்டு இந்த இறந்தவர் வந்து சரி என்ன இப்படியே பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமுறுத்தி வைக்கணுன்றது மாதிரி பேசுகிறோம். இங்கே இங்கே இருப்பான் அங்கே இருப்பான் அப்படின்னு போயிட்டு ஆள் போட்டு தேடுறாங்க. தேடுறம்போது இங்கே பரமக்குடிக்கு வந்திருக்கான், வந்தால் பஸ்ஸில் வந்துடுவான், வந்து மறைச்சு ஏதாவது இவங்கள பயமுறுத்தி விடணும் அப்படிங்கிற யார்கிட்டையுமே ஓப்பனாக சொல்கிறேன், கொலை செய்யன்ற நோக்கமே யார்கிட்டையும் இல்லை. ஏன்னா இப்படியே வெட்டுறான், இன்னைக்கு இவனை வெட்டுறான், நாளைக்கு இன்னொருத்தனை வெட்டுறான், அப்படியே வந்து வளர விடக்கூடாது, அடிச்சு பயமுறுத்தி விடுவோம்னு போனோம். அப்போ போகும்போது போலீஸை பார்த்த உடனே ஓட ஆரம்பிச்சோம். ஓட ஆரம்பிச்ச உடனே விரட்டினாங்க. விரட்டினா நான் நின்றுட்டேன். ஒரு படப்புல போய் சுற்றி நின்னேன். நின்ன உடனே சாமுவேல் அருவா கீழே போடு அப்படின்னு சொல்லி என்னைய இது பண்ணாங்க. இல்லை என்கிட்ட அருவா இல்லை அப்படின்னு சொன்னேன். அதோட பின்னாடி வந்து பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஊரில் வந்து பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்ட் எலெக்ஷன் வந்து அறிவிச்சிருந்தாங்க, அதில் வச்சுருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து என்னுடைய மாமா மனைவி தான் வந்து எலெக்ஷன் நின்றுருந்தாங்க. முதல் தடவை வந்து அவங்க தான் வந்து பிரசிடண்டாக இருந்தாங்க. இரண்டாவது தடவை வந்து இது பண்ணும்போது அவங்க வந்து தோத்துட்டாங்க. ஒரு இருபத்தஞ்சி ஓட்டில் தோற்று போனாங்க. பக்கத்து ஊருக்காரவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஒரு நம்ம கருங்குளம் பஞ்சாயத்து தான். அங்கே அந்த ஜெயிச்ச அன்னைக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த பதவி பிரமாணம் இருப்பாங்கல்ல, அன்னைக்கு வந்து அவங்க தண்ணி இதெல்லாம் அடிச்சுட்டு வந்து ஊரில் அந்த ஓட்டு போட்ட நபர்களை வந்து மாற்று சமூகத்துக்காரவங்களை வந்து அடிக்கிறாங்க. நீங்கள்லாம் வேலுக்கு ஓட்டு போட்டவங்க தானே அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. வேற இந்த இறந்தவங்க அடிக்கவும், ஏப்பா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க எதுக்கு அடிக்கிறீங்கன்னு பக்கத்தில் வந்து நின்ற பையன் ஒரு பையன் வந்து சத்தம் போட, நீ ஏடா கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் அடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வாய்த்தாரால வந்து பெருசாகி கடைசியில் அருவாள் எடுத்துட்டு இந்த இறந்தவர் வந்து அவர் அவர் வந்து எனக்கு தம்பி முறை வேணாம். அவர் அவங்க அவங்க அந்த குழந்தைகள் வந்து ஓடி வந்து அம்மா மாமாவை வெட்டிவிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய அக்கா வந்து நம்ம வீட்டு பக்கத்துல எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து வெட்டினாங்க. அவங்க ஓடியான்னு சொல்றாங்க, தம்பி அது டெய்லரா இந்த மாதிரி வந்து என் தம்பியை வெட்டிவிட்டாங்க.
அப்ப நீங்க கடையில வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா?
இல்லை அப்போ நாங்கள் கடையை அடைச்சிட்டு நான் அங்கே போயிட்டேன், வீட்டில் இருக்கேன். வீட்டில் இருக்கேன். அங்கே வந்து சொல்றாங்க அந்த மாதிரி என் தம்பியை வெட்டி விட்டாங்க. யாரு அப்படின்னா அந்த மாதிரி தான் வெட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா, சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு சத்தம் போடுறதுக்காக போகிறோம். ஏன்ப்பா தேவையில்லாம பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட போகிறோம். போன உடனே வீட்டுக்குள்ளே அடைச்சிட்டு இருந்துறாங்க. சரி என்ன இப்படியே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமுறுத்தி வைக்கணுன்றது மாதிரி பேசுகிறோம். பேசும்போது சரி இங்கே இங்கே இருப்பான் அங்கே இருப்பான் அப்படின்னு போயிட்டு ஆள் போட்டு தேடுறாங்க. தேடுறம்போது இங்கே பரமக்குடிக்கு வந்திருக்கான், வந்தால் பஸ்ஸில் வந்துடுவான், வந்து மறைச்சு ஏதாவது இவங்கள பயமுறுத்தி விடணும் அப்படிங்கிற யார்கிட்டையுமே ஓப்பனாக சொல்கிறேன், கொலை செய்யணுன்ற நோக்கமே யார்கிட்டையும் இல்லை. ஏன்னா இப்படி வெட்டுறான், இன்னைக்கு இவனை வெட்டுறான், நாளைக்கு இன்னொருத்தனை வெட்டுறான், அப்படியே வந்து வளர விடக்கூடாது, ஊரில் வந்து யாரையும் வெட் வெட்ட விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நோக்கத்தில் அடித்து பயமுறுத்தி விடுவோம்னு போனோம். அப்புறம் நாங்கள் அதோட மறுபடி எப்படியே நடந்து போனோம். அப்போ வண்டி வண்டிலாம் இல்லை, நடந்து போயிட்டு போயிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் ஃபோன் பண்ணி சாப்பாடும் வாங்கிட்டு வாங்க, இந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது அவங்க வந்துட்டாங்க, ஆட்டோவில் வந்தாங்க. வந்தோடனே இந்த ஆட்டோ வந்து ஃபாலோ பண்ணி போலீஸ் பின்தொடர்ந்து வந்திருக்காங்க. அப்படியே ஆட்டோ ஆட்டோவில் இருக்கிறவங்களையும் அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. என்ன ஒரு நேரம் ஆட்டோவை காணோம்னு சொல்லிட்டு நான் தான் ஃபோன் பண்ணுறேன், என்ன என்ன வர்றீங்க அப்படின்ட்டு. நான் அந்த கிருஷ்ணா திட்டை தாண்டி வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, நாங்கள் வந்து பக்கத்தில் காவல்துறை இருந்த விஷயம் எங்களுக்கு தெரியல, ஆட்டோவில் பிடிச்சி வச்சிருந்துருக்காங்க.
காவல்துறை இருக்காங்க வண்டியிலே, ஆட்டோலே தெரியல, ஆட்டோல இருந்து சொல்ற சொல்ல சொல்றாங்க.
அப்போ ஃபோன் பண்ணல, அப்போ ஃபோன் பண்ணும்போது நான் கிருஷ்ணா திட்டை தாண்டி வந்துட்டோன்றாங்க. அதுக்கடுத்து மறுபடியும் வந்து ஃபோன் பண்ணுறேன், எடுக்கலை, கட் பண்ணி விடுறாங்க. சரி அப்போ பக்கத்தில் வந்துட்டாங்கன்ட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணுறான். ஆட்டோ வந்துடுது, கிட்ட வந்துடுது. சரி ஆட்டோ வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரோட்ல ஏறுறோம். இருட்டு, சரியான இருட்டு, பதினோரு மணி இருக்கும் நைட்டு.
நைட்டு.
ஆமாம், சம்பவம் ஆகும்போது ஒரு எட்டு மணி இருக்கும். நாங்கள் நடந்து போய் இப்படியே கலையூர் போய் இப்படியே போய் திணைக்குளம் போயிட்டு அப்படி சுற்றி அந்த திணைக்குளம் பக்கத்தில் ஒரு ஊரில் இருந்தோம். அப்போ அதுக்கு வேற ஆட்டோ வந்துடுச்சு. அரியனந்தல்னு ஒரு ஊர், அந்த அரியனந்தல்ல ஒரு இடத்துல படப்புல ஒளிஞ்சிருந்தோம். அப்போ அந்த இடத்துக்கு வந்த உடனே சரி ஆட்டோ வந்துருச்சுன்ட்டு ஏறுறோம். பின்னாடி போலீஸ் வண்டி ஒரு நாலஞ்சு வண்டி தொடர்ந்தே வந்திருக்கு. இவங்களை தூக்கி உள்ள வச்சுட்டு ஆட்டோ முன்னாடி கொண்டுகிட்டே வர்றாங்க. அதோட மறுபடியும் என்ன போலீஸை பார்த்த உடனே ஓட ஆரம்பிச்சோம். ஓட ஆரம்பிச்ச உடனே விரட்டினாங்க. விரட்டினா நான் நின்றுட்டேன், ஒரு படப்புல போய் சுற்றி நின்னேன். நின்ன உடனே சாமுவேல் அருவா கீழே போடு அப்படின்னு சொல்லி என்னை இது பண்ணாங்க. இல்லை என்கிட்ட அருவா இல்லை அப்படின்னு சொன்னேன். அதோட பின்னாடி வந்து பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்போ கூட்டி போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. நான் அரெஸ்ட் அன்னைக்கு. அதுக்கடுத்து அப்புறம் அந்த கருப்புசாமின்னு சொல்லிட்டு அவரும் சண்முகம் சொல்லிட்டு அவரும் வந்து ஆட்டோவில் போனவங்க. எங்கள் அண்ணன் ஒருத்தர் கருப்பையா, அவரும் ஆட்டோவில் வந்த அவரும் ஆட்டோவில் வந்தவர். இவங்க எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணாங்க அன்னைக்கே. இதில் என்னன்னா, அந்த சாப்பாடு வாங்கிட்டு வந்தவர் எங்கள் அண்ணன், அவரும் இந்த கொலை குற்றத்தில் சேர்றாரு. ஆனால் அவருக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னோன்னா அவர் வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்து அந்த ஆட்டோவில் பிடிபட்டதுனால அவரையும் வழக்கில் சேர்த்துட்டாங்க. இப்படித்தான் வந்து அந்த இதாச்சு. அதோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்தாங்க. போலீஸில் கேட்டாங்க, இல்லை இது இந்த வேலுக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க அப்படின்னு சொன்னோம். இல்லை அப்புறம் எப்படி வந்து நீங்கள் பண்ணி எலெக்ஷனுக்காக தானே பண்ணீங்க வச்சீங்க அப்படின்னு. சரி, யாரையும் காட்டி கொடுக்கணுன்றது மாதிரி நாங்கள் நினைக்கல. கடைசியில் அவங்க பாடியை எடுக்காம வேலை சேர்த்தா தான் நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அந்த பஞ்சாயத்து போர்டு பிரஷர், ஆமாம், அவங்க ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க.
ரெண்டு பேருமே இறந்துட்டாங்களாண்ணா?
அவங்க ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. அதுக்கடுத்து அந்த ஓடின அந்த ரெண்டு பேர் வந்தாங்கல்ல, அதில் ஓடினவர் அவர் இன்னும் இருக்கிறாரு.
ம்.
இப்போ வந்து அவங்க அவங்கள வந்து சரி அவங்களுக்கு தண்டனையை வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க வாட்ட அமைதியாக இருக்காங்க. நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, என்னுடைய மகளை வந்து இறந்தவருடைய தாய் மாமன் மயனுக்குத்த என்னுடைய பொண்ணை வந்து கொடுத்துருக்கேன். இப்போ அவங்க எல்லாருமே ஊரில் தான் இருக்காங்க. என் ம மகள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆகிட்டோம்.
ராசி ஆயிட்டீங்களா? சரி சரி.
ஏன்னா அவங்க ரெண்டு இழப்பு உயிர் போயிருக்கு. நம்ம உள்ள இருந்து கஷ்டப்பட்டிருக்கிறோம். தண்டனையை நம்ம செஞ்ச பாவம். நான் வந்து ஓப்பனாக சொல்லப்போனால் ஒரு வெட்டு கூட வெட்டலை. போனோம், வெட்டினது வந்து ஆமாம், பயமுறுத்தி விடணும் அப்படின்னு போய் சத்தம் போடணும், பயமுறுத்தி விடணும்.
பேசலான்னு போனீங்க, அவர் பார்த்து பயந்து ஓடி இருக்காரு.
ஆ ஆமாம் ஆமாம், அப்படித்தான் ஆச்சு.
சம்பவம் நடந்துருச்சு. நடந்ததுக்கு அப்புறம் வீட்டுல எப்படின்னா, இப்போ உங்க மனைவி எல்லாம் எப்படி பார்த்துருப்பாங்க?
அவங்க ஏன் இது தேவையில்லாத வேலை இவருக்கு அப்படிங்கிற கஷ்டப்பட்டிருப்பாங்க. அது போக என்னன்னா, என் மேலே கொஞ்சம் நல்ல ஒரு இது வச்சுருந்தாங்க. அவங்க என்ன இப்படி போய் இது பண்ண அவங்களுக்குலாம் தெரியாது. நம்ம போனது வச்சது எதையுமே நம்ம சொல்லிட்டு போக முடியாது இல்லையா, தெரியாது. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உள்ளே போனதுக்கு பின்னாடி மனைவி மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களுடைய மனநிலை என்ன இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அவங்க என்கிட்ட வெளிப்படுத்தி சொல்ல முடியல. ஆனால் மறுபடியும் மனுவுக்கு வந்தாங்க. ஆனால் இங்கே ஸ்டேஷனுக்கு யாருமே வரல, பயந்துட்டு வரல. ஊரில் ஃபுல்லாக போலீஸு, கடுமையான ஒரு நெருக்கடி, போலீஸ் நெருக்கடியில் அன்னைக்கு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து அந்த பாடி அடக்கம் பண்ணுற வரைக்கும் இருந்திருக்காங்க. எங்களுக்குமே என்ன நடக்குது வெளியில அப்படின்னே தெரியல. ஏன்னா நான் ஸ்டேஷனில் இருக்கேன். என்ன என்னோட அரெஸ்ட் பண்ண எல்லாரும் அரெஸ்ட் ஆன எல்லாருமே ஸ்டேஷன்ல தான் இருக்கோம். வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியல. பேப்பர் கூட எங்களை பார்க்க விடலை. அப்படின்னும் போது தெரியாது. ஆனா இங்க வந்து மறுநாள் நாங்க வந்து தெரிஞ்சு உள்ள போனதுக்கு பின்னாடி தான் விஷயங்கள்லாம் தெரிஞ்சிடுவோம். மனு வந்து சொன்னாங்க, அந்த மாதிரி வந்து பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, போலீஸ் நெருக்கடி கடுமையா, எங்க மற்றவங்கெல்லாம் எங்க சொல்லலைன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவோம் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொம்பளை பிள்ளைகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் சொல்லும்போது சரி ஏன் நம்ம தேவையில்லாத வேலையை நம்ம பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனம் உள்ளே போனதுக்கு முன்னாடி வச்சோம்.
இப்போ சிறைக்கு போகும்போதுண்ணே உள்ளுக்குள்ள போகும்போது எப்படி இருந்துச்சு சிறை?
சிறையில்ன்றது வந்து கஷ்டம்தான். சிறை ரொம்ப கஷ்டப்பட்டு தான்.
இல்லை, அந்த கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, நீங்க தான் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போயிருப்பாங்களே, அப்ப என்ன செக்கிங் நடக்கும் உள்ள?
ம் ம் ஒரு
உண்மையாவே ட்ரெஸ் இல்லாம செக் பண்ணுவான்னு சொல்றாங்களே, உண்மையா? நான் பண்ண
ஆமாம், அதை எப்படின்னா லுங்கி கொடுப்பாங்க. ஒரு லுங்கி கொடுத்துட்டு பேண்ட்டை மாட்டியிருந்தோம்னா அந்த லுங்கியை கட்டிட்டு அதை அவுத்து பார்ப்பாங்க. உள்ளுக்குள்ள இப்போ நிறையா நெ வேற மாதிரிலாம் கொண்டு வராங்க. அந்த கஞ்சா, செல்போன் இதெல்லாம் வந்து மறைமுகமாக வந்து தன்னுடைய உறுப்புலேயே வந்து செலுத்தி கொண்டு வராங்க. அப்போ அது மாதிரி எல்லாத்தையும் பார்ப்பாங்க. ஸ்கேனிங் பண்ணி பார்க்கலாம், இருந்தாலும் அந்த இதில் வந்து அவுத்து பார்ப்பாங்க, ஃபுல்லாக அவுத்து பார்ப்பாங்க. நிர்வாணமாக படுத்த மாட்டாங்க, அவுத்து பார்ப்பாங்க. அதுக்கு லுங்கி கொடுப்பாங்க, லுங்கியை கட்டிக்கங்க அப்படின்னு சொல்லி லுங்கி கொடுத்து இது பண்ணுவாங்க. செக்கிங் நல்லா தரவா பண்ணுவாங்க. ஏன்னா வெளியில இருந்து எந்த பொருளும் உள்ள போயிடக்கூடாதுங்கிறதுல அவங்க தெளிவா இருப்பாங்க.
இப்போ சிறையில் இருக்கும்போது அம்மா இறந்துட்டதா சொன்னீங்களே, அப்போ நீங்க அந்த அந்த அம்மா வந்து பக்கத்துல இருந்து பாக்குறது வேற, சிறைக்குள்ள இருந்து அந்த செய்தியை கேட்கறது வேற. அந்த செய்தியை கேட்டோன்னா எப்படி இருந்தது உங்க மனநிலைமை?
இப்போ நான் காலையில வந்து எப்பவுமே வாக்கிங் போறது என்னுடைய பழக்கம். காலைல ஆறு மணிக்கு வாக்கிங் போயிடுவேன். போயிட்டு இருக்கும்போது ஒரு முக்கால் மணி நேரம் வாக்கிங் போயிட்டு இருந்தேன். ஒருத்தர் வந்து நம்ம அண்ணன் தான் இங்கே காவலராக வேலை பார்த்தாரு. அவர்கிட்ட வந்து எங்கள் மனைவி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, தகவலை சொல்லிருங்க அப்படின்னு சொன்னோன்னா சரின்ட்டு அவர் உள்ள டியூட்டிக்கு வரும்போது, தம்பி சாமுவேல் இங்கே வாயா அப்படின்னாரு. போனேன். ஒன்றும் இல்லையா, அப்படியா சாப்பிட்டியா அப்படின்னு மாதிரி அப்படி கேட்டுட்டு கொஞ்சம் பதட்டப்படாமல் கேளுங்க, சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்கள் சார் அப்படின்னு மாதிரி கேட்டேன். அப்போ தாயார் இறந்து விட்டதாக தகவல் அப்படின்னோடனே மனசை கேட்கல. ஏன்னா அந்த உலகத்தில் அறிமுகப்படுத்தினது தாயார் தான். அவங்க இறக்கும்போது நம்ம கூட இல்லையே, அங்கே இல்லையேங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருந்தது. அப்போ சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி என்ன பண்ணி வச்சிருக்காங்க என்ன அப்படின்னா, இப்போ தந்தி வந்துடும், பத்து மணிக்குள்ள தந்தி வந்துடும், தந்தி வந்துட்டா நீங்கள் சூப்பரண்டை பாருங்க, நான் சொன்னதாக காட்டிக்க வேண்டாம், ஏன்னா அவங்களுக்கு சில சட்ட சிக்கல் இருக்குல்ல, அதனால அதை சொன்னாங்க. சரிங்கண்ணா, இது ஏன்னா இது நல்ல விஷயந்தான், இதை நீங்கள் சூப்பரண்டுக்கிட்டே சொன்னாலும் இதை ஒன்றும் பெருசாக தப்பாக நினைக்க மாட்டாங்க, இருந்தாலும் நான் உங்க காட்டிக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு அதோட தந்தி ஒரு பத்து மணி கரெக்டாக தந்தி வந்துச்சு. வந்த உடனே ஜெயிலரை போய் பார்த்தேன். இப்பதான் தந்தி வந்துச்சு, உனக்கு அதுக்கெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. இல்லைங்க த யதார்த்தமாக வந்தேன் சொன்னாங்க அப்படின்னா. சரிப்பா நீ இந்த கையெழுத்து ரெடி பண்ணுவோம், ரெடி பண்ணிட்டு எஸ்கார்டில் அனுப்பி விடுறேன் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க.
அதுக்கு முன்னாடி நான் ஒரு லீவ் போயிட்டு வந்திருக்கேன், ஒரு எஸ்கார்ட் லீவ் போயிட்டு வந்திருக்கேன். அம்மா முடியாமல் இருக்கும்போதே ஒரு லீவ் போட்டு அவங்கள போய் உயிரோட இருக்கும்போதே பார்த்துட்டு வந்துடுறேன். அப்போ இந்த செய்தி வந்தோடனே அப்போ நான் சொன்னேன், ஐயா எஸ்கார்டோட போய் வந்து தாயாருடைய இறப்பை சந்திக்க முடியாது, பார்த்து நல்லது கெட்டதெல்லாம் பார்க்கணும், காரியம் பார்க்கணும் அப்படின்னா. இல்லை அப்போ நீங்கள் சூப்பரண்டை பார்த்துரு அப்படின்னாங்க. ஐயாட்ட போய் கேட்டேன். அப்போ சூப்பரண்டு வந்து இன்சார்ஜில் இருந்தாங்க. அதாவது திருச்சி சூப்பரண்டு வந்து இன்சார்ஜ் முருகேசன் ஐயான்ட்டு இன்னைக்கு டிஐஜியாக இருக்காங்க. அவங்க இன்சார்ஜாக இருந்தாங்க. அப்போ அவங்ககிட்ட கேட்க முடியல, அவங்க திருச்சியில் இருக்காங்க. அப்புறம் நான் அடிஷ்னல் சூப்பரண்டு குமரேசன் ஐயா இருந்தாங்க, அவங்ககிட்ட போய் கேட்டேன், ஏன் அந்த மாதிரி தாயார் இறந்துட்டாங்க, சரி எஸ்கார்டில் போயிட்டு வாங்க அப்படின்னாரு. ஐயா ஏற்கனவே ஒரு எஸ்கார்டு போயிட்டு வந்திருக்கேன், இப்போ தாயார் இறந்துட்டாங்க, அதனால் என்னை ஃப்ரீயாக விடுங்க, நான் ரெண்டு ஜாமீன் தர தர்றேன் அப்படின்னா. இல்லை அப்படிலாம் விட முடியாது அப்படி மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க ஏன் நீங்கள் நீங்கள் பார்த்து செய்யுங்க அப்படின்னு மாதிரி கேட்குறேன், பணிந்து கேட்குறேன். அப்புறம் மறுபடி அவங்களும் வந்து விடுறதுக்கான ஐடியாவே இல்லாமே இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஜெயிலரை போய் பார்க்குறேன். திரும்ப திரும்ப கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு அப்புறம் அங்கே உள்ள நபர்கள், வேண்டிய நபர்கள்லாம் வச்சு பேசி கடைசியில் ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டு அப்புறம் சரி ரைட்டு எஸ்கார்டில் போயிட்டு வாங்க, உடனே அந்த சூப்பரண்ட் அனுமதி வாங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அப்புறம் சூப்பரண்ட்டை அனுமதி கேட்டாங்க, ஃபோன் மெசேஜில் கேட்டாங்க. கேட்டவுடனே அவங்க முருகேசன் ஐயா வந்து சரி அனுப்பி விடுங்க, லீவ் இருந்தால் அனுப்பி விடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ நான் கேட்கும்போது நான் ஆறு நாளாக கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். அப்போ ஆறு நாள் இருந்தால் ஆறு நாள் அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ
இப்போ ஆறு நாள்ல இப்போ காவல்துறை துணை இல்லாமலே நீங்கள் தனியாக போயிருக்கீங்க.
ஆமாம், தனியாக தனியாக. ஆனால் ரெண்டு பேரும் எஸ்கார்டு வீட்டில் இருந்து யாராவது உறவினர் கொடுக்கணும், ரேஷன் கார்டு கொடுத்து கூப்பிட்டு போகணும். உடனே ஆறு நாள் எஸ்கார்டு கொடுத்தாங்க. அப்புறம் இங்கே உள்ள தலைவர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்பா அம்மா பிறந்ததுக்கு தோழர் சந்திரபோஸு, அண்ணன் பசூதி பாண்டியன் இவங்கெல்லாம் வந்து அப்போ உயிரோட இருந்தாங்க. அவங்கெல்லாம் இங்கே வந்து இருக்காங்க. வந்து நான் வருவேன் வருவேன்ட்டு எதிர்பார்த்துருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணிக்கு தான் என்னை வெளியிலே விடுறாங்க, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு. அப்போ அஞ்சு மணிக்கு காரில் எடுத்துட்டு நேராக வந்து வந்து சேர்ந்த உடனே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே அப்படியே அடக்கம் பண்ணோம். அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்குச்சு. சரி, நம்ம இருந்து செய்ய முடியல, உள்ள இருந்து வந்து இந்த அளவுக்கு அம்மாவை இருந்து கவனிச்சு பார்க்க முடியலையே, இறப்பு இறக்குற நேரத்துல கூட இல்லையேங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருந்தது. அதுக்கெல்லாம் இதுதான் காரணம். எல்லாம் இந்த மாதிரிலாம் வந்து யாரும் தப்பு பண்ணக்கூடாதுங்கிறது மாதிரி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி சந்தர்ப்ப சூழல் வரும்போது நம்ம ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழலை கொலை பண்ணிட்டு உள்ள போயிட்டோம்னா நம்ம சொந்த பந்தங்களை இழந்துறோம், தாய் தாப்பனெல்லாம் இழந்துதான் நமக்கு உள்ள போறோம். அதனால இனிமேல் வர்ற காலங்கள்ல அந்த மாதிரிலாம் யாரும் தப்பான முடிவு எடுக்கலாம்ன்றதை கேட்டுக்கிறது மூலியமா. இப்போ என் என்னுடைய பொது மன்னிப்பு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி ப இருபத்தி நாலில் பதிமூணாம் தேதி நான் ரிலீஸ் ஆனேன். ஆனால் என்ன மாதிரி நிறைய இன்னும் ரிலீஸ்க்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல தண்டனை கழிச்சிட்டு நல்ல நன்னடத்தையோட இருக்கிற அனைத்து சிறைவாசியும் அண்ணா பிறந்த நாள் மற்ற தலைவர்களுடைய பிறந்த நாளைக்கு தமிழக அரசு வந்து செவிசாய்த்து அவங்களையும் ரிலீஸ் பண்ணணும். அதுபோக அந்த ரிலீஸ் பண்ணதுக்கு பிறகு மறுவாழ்வுக்குன்னு ஒரு இது இருக்குது. அந்த மறுவாழ்வுக்கான நிதி வந்து போன வருஷம் ஐம்பதாயிரம் ஐம்பதனாயிரம் வந்து முதல்வர் ஐயா ஸ்டாலின் தலைமையில் வந்து கொடுத்தாங்க. அந்த நிதி உதவியும் வழங்கினா கொஞ்சம் உதவியாக இருக்கும். என்னை போன்ற ஆளுகளுக்கெல்லாம் வந்து இப்போ நான் கடை வச்சிருக்கேன்னு சொன்னால் அந்த கடையை வந்து மேலும் வளர்ச்சி அடைகிறதுக்கு அந்த நிதி உதவி வந்து உதவியாக இருக்கும். அதையும் வழங்கணும், பொது மன்னிப்பும் வழங்கணும் அப்படின்றத நான் அந்த வாயில் மூலியமாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.